ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்ட வந்திருக்கேன். பாருங்கள், என்ன ஸ்டிக்கர்னா அன்பே சிவம்னு ஒட்டலான்ட்டு இருக்கிறேன். பாருங்கள், ஒட்டினதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் எத்த மாட்டேங்களா? இருங்க, அடிச்சு குறைச்சிட்டா.
கார் மேலே ஏறிட்டேன்.
அந்த ஸ்டிக்கர் கொடு தம்பி.
இந்தாங்க.
ஏன்? ம்.
ஆ, ஓகேங்க.
ஆ? இதில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டலாம் அப்படின்னு கார் அதே மாதிரி தருங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு தொடங்க அந்த சைடில் கொஞ்சம்.
எட்டு வந்துடலாம்.
இங்கே இருக்கு. செப்பல் வேணுமா? இப்போ போட்டுக்குவீங்க.
செப்பல் கழட்டிட்டேன்.
எல்லாம் துணி எடுத்துருவோம்.
வேணாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அன்பே சிவம். கொஞ்சம் கீழே இறக்கி ஒட்டி இருந்திருக்கலாம். அன்புங்கிறது அன்பேங்கிறத சென்டராக வரலான்னு பார்த்தா சரி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, கொதிக்குதுங்களா? ஸோ பாருங்க, ஒட்டியாச்சு அன்பே சிவம். ஃப்ரெண்ட்ஸ், 2 நாளாக இந்த 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகுது, உள்ளே ஓப்பன் ஆக மாட்டேங்குதுன்னு திருகிட்டே கிடந்தோம். இப்போ பாருங்க, இந்த அண்ணன் சொல்லி கொடுத்துருக்காரு பாருங்க. இது வந்து பேபி லாக்கு, இதைத்தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து திருவிட்டு அது பேபி லாக்குன்னு. ஆனால் இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இதுதான் பேபி லாக்குங்களாமா. இந்த கருப்பாக இருக்குது பாருங்க, இதுதான் பேபி லாக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம். இங்கே ஒரு லாக் இருக்குது பாருங்க, இதுதான் பேபி லாக்குங்களாமா. இது கீழே இருந்துச்சுன்னா உள்ளே வந்து ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் ஆகாதுங்களாமா. மேலே திருவிட்டா ஓப்பன் ஆகிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்தது. 2 வாரமாகவே டோரு உள்ளேருந்து லாக் ஓப்பன் பண்ண முடியல, ஏதோ பிரச்சனையாடு நினச்சிருந்தேன். அந்த சின்ன பட்டன் தான் பிரச்சனை. இது வந்து நான் எத்தனையோ யூடியூப்பில் வந்து ஹுண்டாய் i10 வந்து ரிவ்யூ பார்த்துருக்கேன். அதில் கூட இந்த சின்ன லாக்கை வந்து யாருமே சொல்லித்தரல. இந்த வீடியோ மூலியமாக நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கார்லேயும் அந்த டோர் நேர் சின்ன லாக் இருக்குது. அது வந்து ஏதாவது குழந்தைங்க இதை அமுத்தி விட்டாங்கன்னா உள்ளேருந்து ஓப்பன் ஆகாது. நம்ம அது தெரியல, யாராவது அமுத்திட்டு இருப்பாங்க போல். இப்போ தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இந்த வீடியோ நேற்று எடுத்தது, இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். சாரி, லேட் பண்ணிட்டேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.